அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் திங்கட்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனங்க. ஆஹ் சந்திராஷ்டமம் அப்படின்னாவே பயப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாதுங்க. பொறுமையை கடைபிடிச்சினாவே போதுங்க, நிறைய விஷயங்கள்ல இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும் அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் வரோம். அந்த வகையில இந்த நாளை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை இல்லைங்களா, சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் யார் ஒருத்தங்க, அதாவது விரதம் இருக்கிறவங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து பதினாறு திங்கட்கிழமைகளை விரதம் இருந்தீங்க அப்படின்னாக்கா நிறைய மாற்றங்களை கொடுப்பாரு. இல்ல வாழ்க்கை முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னாக்கா திங்கட்கிழமையை நீங்க சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆஹ் காலையில வந்துட்டு குளிச்சு முடிச்சுட்டு நான் நல்லா பூஜை செஞ்சு முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று வழிபாடு செய்ய முடிஞ்சா செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேர வழிபாடு ரொம்ப உகந்ததுதான். ஓகேங்களா? நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் சட்டுன்னு வந்துட்டு வேலைக்கு போகணும், இல்ல வீட்டுல வேலை இருக்கு, இந்த மாதிரி எதையுமே யோசிக்காம எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆற அமர மாலை நேர வழிபாட்டுக்கு போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நீங்க தியானம் பண்ற மாதிரி ஐடியா பண்ணிக்கிட்டு போங்க. போகும்போது தவறாம, அதாவது இப்ப குழந்தைங்களை பார்க்க போனாக்கா அந்த குழந்தைங்களுக்கு எதை பிடிச்சதை வாங்கிட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி சிவபெருமானோட வழிபாட்டுக்கு போறீங்க அப்படின்னாக்கா ஒரு கைப்பிடியாவது அட்லீஸ்ட் ஒரு மூணு இலையாவது வில்வ இலை நீங்க எடுத்துட்டு போறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி முடியாதவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, ஆனா முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணுங்க. அங்க இருந்தாலும் சரி அதை வாங்கி கொண்டு போயிட்டு அவருக்கு சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதுல இருந்தும் கொஞ்சம் கொடுக்க சொல்லி எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணுங்க. அந்த இலைகளை வந்து உங்க பர்ஸ்ல, வியாபார தலங்கள்ல, கல்லா பெட்டியில, உங்க வீடுகள்ல வந்துட்டு நகை பெட்டி, இந்த மாதிரி இதுல வந்துட்டு வைத்து வழிபாடு செய்யுங்க. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா காஞ்சு போனாலையும் நல்லாதான் இருக்கும். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் சரி அந்த இலைகளை எடுத்துட்டு மறுபடியும் நீங்க அடுத்த வாரம் கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வரப்ப அதை வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். அதுக்குன்ட்டு அது கூட ஏதாவது பூ அந்த மாதிரி சேர்த்து வச்சு அழுகிற மாதிரி பண்ணிட்டாதையும் கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? சோ இந்த வில்வ இலையோடைய மகிமை வந்துட்டு நம்ம சொல்லி மாளாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது. ஓகேங்களா? இப்போ நம்மளே நல்ல ஃப்ரெண்டு மேல கோவமா இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பிடிச்சமான ஒண்ணு வந்து நம்ம ஃப்ரெண்டு வாங்கிட்டு வராங்க அப்படின்னாக்கா அவங்க மேல இருக்கிற கோவம் சட்டுன்னு பறந்து போயிடும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஆஹ் இன்னொரு விஷயம் சொல்றேன். சிவபெருமான் நீங்க ஏன் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் மத்த தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு வந்து நீங்க செய்யக்கூடிய நல்லது கெட்டதை பார்த்துதான் அதுக்கான பலன்களை வந்து மத்த தெய்வங்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் நீ யாரு, எங்க பிறந்திருக்க, உன்னுடைய கேரக்டர் என்ன, உன்னுடைய குல வழ பழக்க வழக்கம் என்ன, எதையுமே பார்க்க மாட்டாரு. உண்மையான பக்தி இருந்துச்சுனாக்கா உனக்கு அவரு தலை வணங்குவாரு. ஓகேங்களா? இதன் காரணமா தான் நிறைய அசுரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரு என்ன சொல்றது, வரம் கொடுத்துட்டு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. இருந்தாலும் அந்த கஷ்டத்தையும் ஏத்துப்பாரு. ஏன் அப்படின்னாக்க என்னுடைய பக்தன், ஓகேங்களா, உண்மையான பக்தியோட, அவங்க அரக்கர்களா இருந்தாலும் உண்மையான பக்தியோட அவரை நோக்கி தவம் புரிஞ்சாங்க. அதனுடைய பலனாதான் அவர் வந்து வரமே கொடுத்தாரு. சரிங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் சரி. சோ அரக்கர்களுக்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா வரம் கொடுக்கக்கூடியவர் நம்மள அரக்க ஜென்மமா சொல்லுங்க? நம்ம அன்றாட வாழ்க்கைய அல்லல் பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். முக்கியமா சொல்லக்க சிம்ம ராசிக்கு சொல்லவே தேவையில்லை. இவங்களுடைய வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னாக்கா தினம் தினம் ஒரு போராட்டம் தான். காத்தடிச்சா வந்துட்டு வளையிற மாதிரி, காத்து இல்லாதப்போ மழை இல்லாதப்போ காஞ்சி போகிற மரம் மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு அல்லல் பட்டுக்கிட்டு தான் இருக்கு. சோ இந்த கஷ்டங்கள் துன்பங்கள் விலக துணையா வரக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் தான். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் நமக் சிவாயா அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல சிவபெருமானுடைய நாமத்தை சொன்னாலும் சரி, எல்லாம் சிவமயம் தாங்க. எங்கும் சிவமயம் தான், அன்பே சிவம் தான். புரியுதுங்களா? முடிந்த அளவுக்கு வந்துட்டு அன்பை பகிர்ந்து வாழ்க்கையை வளமா மாத்திக்கோங்க. சோ நம்ம நிறைய பேசுறதுக்கு இருக்குங்க விஷயம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நாள்ல சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துலாம் நான் முன்னாடியே சொல்லிட்டு எச்சரிக்கையாவே சொல்லிடுறேன். எங்கும் கவனம் எதிலும் கவனம்னா முக்கியமா வந்து உங்க வார்த்தைகள்ல கவனம் இருக்கட்டும், உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகள்ல கவனம் இருக்கட்டும். ஒரே ஒரு விஷயம் தான், விழிப்புணர்வோட செயல்படக்கூடிய ஒரு நாள். ஓகேங்களா? சோ அந்த வகையில இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உறவுகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். நான் இப்பதான் சொன்னேன், பொறுமையா இருந்து பாருங்க, கண்டுபிடிச்சிடலாம். சில பேர் பொய்யா அன்பை காட்டி நம்மளை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம்லாம் இந்த நாள்ல வந்துட்டு நீங்க கண்டுபிடிச்சலாம். அதான் சொல்றேன், நிறைய உறவுகளை பத்தின புரிதல் இந்த நாள்ல கிடைக்கும். சிந்தித்து செயல்படுவதன் மூலம் நன்மை உண்டாகும். புதிய நபர்களால சில மாற்றமான தருணங்கள் ஏற்படும். யாராக இருந்தாலும், நண்பனா இருக்கட்டும், பழகுனா இருக்கட்டும், பழகாதவனா இருக்கட்டும், உறவினரா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுடைய செயல்பாடுகள்ல ஒரு கண்ணும் கருத்தும் வச்சுக்கோங்க. அடுத்து வியாபாரம் தொடர்பான செயல்பாடுகளை சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு முதலீடுகளை ஆலோசனை பெற்று முடிவு செய்யறது ரொம்ப நல்லது. எடுத்தங்காவத்து முதலீடுல நீங்க எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இந்த ரெண்டு ஒரு நாளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுதான். வழக்கமான வியாபாரத்தை மட்டும் செய்யுங்க, அதுல வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அடுத்து ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் உண்டாகும். நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாக்க தெய்வத்தை நாடுங்க. ஓகேங்களா? எந்த ஒரு கையும் நம்மளை வந்து காக்காது, ஆனா தெய்வத்துடைய கரங்கள் மட்டும்தான் நம்மளை காத்தருளும். புரியுதுங்களா? பல விஷயங்கள்ல சிம்ம ராசிக்கு இது பழித்தமாயிருக்கு. ஆனா நமக்கு அது புரியாம கடவுளை வந்து திட்டிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்மளுடைய கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரிதான் நமக்கு வந்து கஷ்டங்கள் வந்துகிட்டு இருக்கு. அது தெரியாம கடவுள் தான் நமக்கு வந்து கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம க கண்மூடித்தனமா திட்டிக்கிட்டு இருக்கோம். கடவுள் கஷ்டம் கொடுக்கல, கடவுள் வந்துட்டு நமக்கு வரக்கூடிய கஷ்டத்தை வந்து விலக்கி தான் விடுறாரு. இப்போ ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னாக்க பர்ஸ் போயிட்டு இருக்கான், அவனுடைய பர்ஸ் வந்து கீழே விழுந்துருச்சு. அந்த பர்ஸை வந்து எடுத்து குடுக்கறதுக்கு போறதை விட அவங்க யார் என்னன்னு தெரியாது. நமக்கும் வந்துட்டு வேலை இருக்கு அப்படின்னா அந்த பர்ஸை வந்துட்டு எடுத்த இடத்துல வச்சிடலான்னு போறப்போ அதை வந்து பார்க்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க, அவன் திருடுறான் அப்படின்னு சொல்லி நினைச்சிருவாங்க. இது வந்து தவறுதலா. அந்த மாதிரி தான் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை போக்குறதுக்கு தான் கடவுள் இருக்காரு. ஆனா நமக்கு கடவுள் தான் வந்து கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்றேன். இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து சொல்றாங்க, மேடம் நீங்க சொல்றது உண்மைதான், அதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஒரு சிலர், யாராவது ஒரு சிலர் தான், ஆஹ் என்ன போயிட்டு அப்போ இந்த நீ சொல்றது நடக்கல அப்படின்னாக்க உனக்கு நான் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும், அந்த மாதிரிலாம் ஒரு சிலர் பேசுறாங்க. சரி, அவங்க ஒரு பக்கம் இருக்குது, அது கடவுளுடைய அவங்களுடைய கேரக்டர். சோ அப்படியேதான் ஒரு சில விஷயத்த புரிஞ்சிக்காம நம்ம நடந்துக்கிறோம். ஓகேங்களா? நல்லதோ கெட்டதோ, நான் செஞ்சது, முன் பிறவியில நான் செஞ்சது, என்னுடைய பெரியவர்கள் செஞ்சது, இப்படி நிறைய கணக்கோட தாங்க நம்மளோட வாழ்க்கையே சுத்திக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த விஷயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கிறப்போ அதை மாத்துறதுக்கு ஒரே ஒரு வழி, இப்போ ஒரு படகுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரையேறதுக்கு கலங்கரை விளக்கம் எப்படியோ அதே மாதிரிதாங்க தெய்வத்துடைய அனுகிரகம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கரையேறதுக்கு ஒரே ஒரு வழி. அதை புரிஞ்சுக்காம நான் வந்து பாத்தீங்கன்னா உழைக்க மாட்டேன், நான் வந்து கண்டினியூஸா வந்து பாத்தீங்கன்னாக்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேன், கடவுளை வந்து தொழுகவே மாட்டேன், ஓகேங்களா, ஆஹ் நல்லது பேச மாட்டேன், நல்லபடியா இருக்க மாட்டேன், மத்தவங்களுடைய விஷயத்தை தான் நான் பாத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னாக்கா வாழ்க்கை எப்படிங்க சிறக்கும்? ஓகேங்களா? சோ புலம்பாதீங்க. கடவுள்கிட்ட பிரார்த்தனையை வச்சுட்டு உங்களுடைய முயற்சிகளை வந்து வச்சுக்கிட்டே முன்னேறிக்கிட்டே போங்க. நிச்சயமா கடவுள் துணை வருவார். ஓகேங்களா? சோ கஷ்டங்கள் விலகும், காலம் பிறந்திருக்கு, கவலைப்படாம ஒவ்வொரு நாளையும் கடந்து செல்லுங்க. உங்களுக்கு வழிகாட்டியா உங்களுடைய கைகளை பிடிச்சுக்கிட்டு உங்க கூடவே நாங்க பயணிக்க தயாராக இருக்கோம். அடுத்து இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்குங்க. இன்பம் நிறைந்த நாளாகவும் இந்த நாளை வந்து நீங்க மாத்திக்க முடியும். சோ பயணங்களின் போது வந்துட்டு கொஞ்சம் கவனமா இருங்க. சில இன்னல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனத்துல போறப்ப வந்து வண்டியில வந்துட்டு பிரேக் கரெக்டா இருக்கா, பெட்ரோல் இருக்கா, காத்து, இந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி வண்டி ஓட்டுறப்ப பக்கத்துல யாராவது வந்து ஃபாஸ்டா வராங்க அப்படின்னாக்கா அதை வந்துட்டு கொஞ்சம் நீங்க பார்த்து இது பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் பயணங்கள், அதாவது தொலைதூர பயணங்களை வந்துட்டு தவிர்ப்பது ரொம்பவே சிறப்பு. ஓகேங்களா? அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சலசலப்பு ஏற்பட்டாலும் உங்களுடைய சமயோகித புத்தியால சமாளிச்சிருவீங்க. தேவையான பணமும் கையில இருந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளோட விருப்பத்தை இந்த நாள்ல நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். நான் முன்னாடி சொன்னேன், முதலீடுகள் ஏதோ புதுசா பண்றதா மட்டும் கொஞ்சம் யோசிங்க. மத்தபடி உங்களுக்கு வியாபாரத்துல எந்த ஒரு குறையும் இருக்காது. சக வியாபாரிகளாலையும் உங்களுக்கு அனுகூலம் உண்டாகுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, சிவபெருமானோட வழிபாடு நான் மேற்கொள்ள சொன்னேன். அவருடைய இன்னொரு அவதாரமா இருக்கக்கூடிய கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு இந்த நாள்ல இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும்.
புரிஞ்சுதுங்களா? பாதுகாப்பு அப்படின்னு வந்துட்டோம்னாவே நம்மளுடைய காலபைரவருடைய வழிபாடு இன்றியமையாத ஒன்று. சோ இங் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். ஏன்னா சந்திரன் வந்துட்டு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த நாட்கள் தான் நிறைய இன்னல்கள் நம்மளை வந்து தேடி வரும். ஓகேங்களா? சோ முடிஞ்சதுன்னா அவருடைய இப்ப வழிபாடை மேற்கொள்ளுங்க. ஆலயத்துக்கு சென்று தான் வழிபாடு செய்யணுன்ற அவசியம் கிடையாது. தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் தூண்லயும் இருப்பாங்க, துரும்புலையும் இருப்பாங்க. சோ ஓகேங்களா? சோ உங்களுடைய நினப்பு வந்துட்டு கடவுளை வந்துட்டு நாடுதான்றதை மட்டும்தான் கடவுள் வந்துட்டு எதிர்பார்க்கறாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்க கூட இருந்தே உங்களுக்கு குழிப்பறித்த ஒரு கூட்டத்தை வந்துட்டு அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்த வேலை இடத்துல சின்ன தவறால தண்டனை பெறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால வந்துட்டு அதான் முன்னாடி நான் சொன்னேன், எங்கும் கவனம் எதிலும் கவனம். வாங்கிய கடனை வந்துட்டு கொடுக்க முடியாம அவமானப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ அதுல ரொம்ப கவனமா இருங்க. நான் பல நாட்கள் சொல்லிட்டேன், கொடுக்கல் வாங்கல் செட் ஆகாது. அலைச்சல்கள் அதிகமாகி மனசளவுல ஒரு சோர்வடைறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. வெளிநாட்டுல இருந்து வர வேண்டிய நல்ல செய்திகள் கண்டிப்பா உண்டு. இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வெளியூர் தகவல்களை வந்துட்டு எந்த விதத்திலையும் பாதிக்காதுங்க. புரியுதுங்களா? மேலும் சொல்லணும்னாக்க இந்த நாள்ல சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உங்களுக்கு கோபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கோபத்தையும் கட்டுப்படுத்துவாங்க. அதான் நான் சொன்ன நிதானம். நிதானம் தான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு பெரிய சொத்தாவே பார்க்கப்படுது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பர்டிகுலரா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. தயவு செய்து சொல்றேன், முடிஞ்ச அளவுக்கு யாரு என்ன பேசினாலும் சரி நீங்க வந்து பொறுமையை கையாளுங்க. மு-, முடிஞ்சதுனாக்க மௌன விரதம் மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர்கிட்ட வந்துட்டு நீங்க பேசிதான் ஆகணும். ஓகேங்களா? எப்படி அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளா இருக்கட்டும், மாமியார் மாமனார், வந்த சொந்த பந்தங்கள், அக்கம் பக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மன உளைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்கள்ல வரும். ஸோ இதை கையாளணும் அப்படின்னாக்கா பொறுமையா இருங்க. கடவுளுடைய வழிபாட்டு கஷ்டமாவே இருக்கா, தயவு செஞ்சு சொல்ற கதவை சாத்திக்கிட்டு கூட அழுதுட்டு இது பண்ணிடுங்க. மத்தவங்க கிட்ட வந்துட்டு உங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னாக்கா அது ஒரு பிரயோஜனம் கிடையாது. இன்னும் உங்களுடைய உணர்ச்சிகள் பாதிக்கப்படும். ஓகேங்களா? அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆன்மீகம் மட்டும்தான் உங்களுக்கு ஒரே வழி. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய எந்த தருணமா இருந்தாலும் சரி, ஓம் நமக் சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்துட்டு சிவபெருமானை நினைச்சுக்கிட்டு அமர்ந்துடுங்க. நல்லதே நடக்கும். ஓகேங்களா? நம்ம மனசை அமைதிப்படுத்திட்டே போதும், நிறைய விஷயங்கள்ல நமக்கு பாதிப்பே வராது. நம்ம உணர்ச்சி வசப்படும் போதுதான் மத்தவங்க நம்மளை வந்து ஆட்டி வைக்கிறாங்க. அந்த உணர்ச்சி வசத்துக்கு இடம் கொடுக்கல அப்படின்னாவே நம்ம வெற்றியாளர் தான். மேலும் இந்த நாளை பொறுத்த நம்மளுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துட்டோம்னாக்கா தெற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து நிறைய புரிதல்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? மேலும் சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த நாள்ல திடீர் செலவுகளால கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மேலும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாளுங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல சில நெருக்கடிகள் தோன்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மனசுல வந்து குழப்பங்கள் அதிகரிக்கும். அதையும் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததா பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரவு இருக்குங்க இந்த நாள்ல. நேத்து வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த நாள்ல விலகும். வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த வருமானம் உண்டுங்க.
இன்னும் சிறப்பா சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தாய் வழியால நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். ஒரே வரியில சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இந்த நாள் இருக்கும். அடுத்ததான் உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனுபவங்கள் இந்த நாள்ல மேம்படுங்க. ஆஹ் நீங்க எதிர்பாராத பண வரவுடன் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குலதெய்வ அருளால முன்னேற்றம் காணக்கூடிய நாளுங்க. தொழில இருந்த நெருக்கடிகள் விலகும். பெருசா இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வந்துட்டு பாதிப்பு வராது. நீங்க வந்து தெளிவா இருக்கீங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எச்சரிக்கை உணர்வோட இருக்கீங்க அப்படின்னாவே போதும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாட்களை தான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். ஏன்னா நல்லதே நடந்துட்டா மட்டும் நம்மளுடைய வாழ்க்கை சிறக்காது. நமக்கு ஒரு கெட்ட அனுபவங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியா மாத்திக்க உதவும். அந்த வகையில இந்த நாள்ல நிறைய நிறைய புரிதல்கள் உங்களுக்கு உண்டாகும். அமைதியா உட்காந்துக்கிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா காத்து அடிக்கிறதுல இருந்து கீழே நகரக்கூடிய எறும்பு வரைக்கும் நமக்கு வந்துட்டு ஒரு புரிதல் இருக்கும். அப்படிதான் இந்த நாள்ல நீங்க அமைதி கடைபிடிச்சு ஒவ்வொருத்தருடைய செயல்பாடுகளை வந்துட்டு கவனிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா யாரு என்ன பண்றாங்க, அவங்க நமக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆ- ஆப்பு வைக்கிறாங்க, அதாவது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய போலி கூட்டத்தை கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இத்தனை நாளா உங்களை வந்து பரபரப்பா வச்சுக்கிட்டு உங்களை ஏமாத்திட்டு இருந்த பெரிய ஒரு அமைப்பை வந்துட்டு இந்த நாள்ல கண்டுபிடிக்க போறீங்க. ஓகேங்களா? சோ மேலும் இந்த நாள்ல உங்களுடைய உடைமைகள் மேல கவனம் இருக்கட்டும். ஆஹ் சிலருடைய பொய்யான வாக்கை நம்பி எதுலயும் வந்துட்டு கால் வைக்காதீங்க. அகலக்கால் இந்த நாள்ல வேணவே வேணாம். இவ்வளவுதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணா போதும். பெருசா உங்களுக்கு நான் வேற எந்த ஒரு இதையும் நான் சொல்லல. ஓகேங்களா? சோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பொதுவா சொல்லணும்னாக்க சிம்ம ராசிக்கு இன்பம் நிறைந்த நாளாக நிச்சயமா மாறும். ஓகேங்களா? கவனம் ஒண்ணுதான் நம்மளுடைய சொத்து, நிதானம் ஒண்ணுதான் நம்மளுடைய சொத்து. ஓகேங்களா? பேச்சுக்கள்ல நிச்சயமா நிதானம் இருக்கணும். என்ன பேசுறோம், என்ன செய்யறோம், இதை மட்டும் புரிதல் இருந்துட்டாவே போதும். நீங்க இந்த நாளை வந்துட்டு அற்புதமான நாளா மாத்திக்கலாம். சோ அவ்வளவுதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறாங்க. நன்றி, வணக்கம். இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாகவே அமையுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். உங்களுக்கு துணையாக நாங்க இருக்கோம். மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, ஆன்மீக சந்தேகங்களா இருக்கட்டும், இல்லை இந்த வீடியோ பதிவுல ஏதாவது சந்தேகங்களா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட ஆன்மீக சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதுக்கான பதில் உடனடியாக தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம். ஓம் நமக் சிவாய.